கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் தாயை பிரிந்த 4 வயதுள்ள குட்டி யானை ஒன்று தனியார் பள்ளி அருகே சுற்றித் திரிந்தது. தேன்கனிக்கோட்டை அடுத்துள்ள மாரச்சந்திரம் கிராமத்தில் சுற்றித் திரிந்த குட்டி யானையை கண்டு பள்ளி மாணவர்கள் ஆனந்தத்தில் கூச்சலிட்டனர். பின்னர் தகவல் அறிந்து சென்ற வனத்துறையினர் குட்டி யானையை அருகில் இருந்த வனப்பகுதிக்கு விரட்டி சென்றனர். மேலும் குட்டி யானையை தாய் யானையுடன் சேர்ப்பதற்கான முயற்சிகளை வனத்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வீடூர் அணையின் நீர்வரத்து அதிகரித்ததால் உபரி நீர் 9 மதகுகள் வழியாக வெளியேற்றப்பட்டுள்ளது. தொடர் கனமழை காரணமாக வீடூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்தது. பாதுகாப்பு கருதி அணையில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டது. இதனால் சங்கராபரணி ஆற்றின் கரையோர பகுதிகளில் உள்ள 18 கிராமங்களுக்கும் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த ஒரு சில இடங்களுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பழனி அருகே சாமிநாதபுரம் பகுதியில் கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்ட மூவர் போலீசில் தகவல் தெரிவித்தவர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீசியுள்ளனர். பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவத்தில் கார் கண்ணாடி உடைந்த நிலையில் ராமாத்தாள் என்பவரின் வீட்டுக்கும் சேதம் ஏற்பட்டது. வேலூர் மாவட்டம் ஒடுகத்தூர் அருகே மலைப்பகுதியில் பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் அணைக்கட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் 1500 ஏக்கர் பரப்பளவில் விதைக்கப்பட்ட சாமை, வரகு, திணை உள்ளிட்ட சிறுதானிய பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் ஏற்பட்டுள்ள இழப்பை சரி செய்ய நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரியில் மண் சரிவால் சேதமடைந்த உதகை மலை ரயில் பாதை சீரமைக்கப்பட்டு 5 நாட்களுக்கு பிறகு மலை ரயில் இயக்கப்பட்டது. கனமழையால் மேட்டுப்பாளையம் உதகை மலை ரயில் பாதையில் கல்லாறு, ஹில்குரோவ் ரயில் நிலையங்கள் இடையே மண் சரிவு ஏற்பட்டு கடந்த 19ஆம் தேதி முதல் மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டது. இந்த நிலையில் ரயில் பாதையை சீரமைக்கும் பணி கடந்த 23ஆம் தேதி மாலை முடிவடைந்ததை தொடர்ந்து மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு வழக்கம் போல் மலை ரயில் புறப்பட்டு சென்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் பயணம் செய்தனர்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.